வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம முதல்ல சாதம் வடிச்சிட்டு அதை நல்லா சூடாற ஒரு தட்டில் போட்டு பரவலாக வச்சிடணும். அடுத்து நாம் நெல்லிக்காவை துருவி எடுத்துக்கணும். நமக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு அத்தனை நெல்லிக்காய் நாம் எடுத்துக்கலாம். அதை நல்லா துருவிட்டு உள்ளே இருக்கிற கொட்டையை போட்டுடணும். இப்போ நமக்கு துருவின நெல்லிக்காய் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றினோம்னா பொடியாயிடும். அதை நாம் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். வழக்கம் போல் நம்ம என்னென்ன தாளிப்போமோ அதெல்லாம் இப்போ நாம் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். துருவின நெல்லிக்காய், பச்சை மிளகாய், எண்ணெய், கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, நிலக்கடலை வறுத்தது, அப்புறம் உப்பு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், எண்ணெய் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு அது பொரிஞ்ச உடனே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை எல்லாமே போட்டு நல்லா செவக்க வறுக்கணும். அது நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறம் அதில் நாம் அந்த பச்சை மிளகாய், கறிவேப்பிலை அந்த பொடியையும் சேர்த்து கொஞ்சம் கலக்கணும். இப்போ இதில் துருவின நெல்லிக்காய் சேர்த்து கலந்துடலாம். நல்லா வதக்கணும். வதங்க வதங்க அது நல்லா சுருண்டு வரும், நல்லா சாஃப்டாகவும் ஆகிடும். அதில் இப்போது ஒரு ஸ்பூன் உப்பு, சிட்டிக்கை பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கணும். பரவலாக எல்லா இடத்துலையும் பரவலாக உப்பு மஞ்சத்தூள் கலரணும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் நாம் இதில் சாதம் சேர்க்கணும். சாதம் நல்லா ஆறி இருக்கணும். சூடாக இருந்ததுன்னா குழஞ்சிடும். ஆறி இருந்தால் தான் நமக்கு உதிரி உதிரியாக வரும். இப்போ நல்லா கலந்தோம்னா நமக்கு நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியது தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சூப்பரான நெல்லிக்காய் சாதம் பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.